60 ஆண்டுகால பலபயிர் வேளாண்மை அனுபவம் திட்டுவிளை A பத்மநாபன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம். பலவிதமான பயிர்களை சாகுபடி பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல நிறைய விருதுகள் கூட பெற்றிருக்கீங்க.
ஆ
75 வருஷத்துக்கு மேல அனுபவம் உள்ள ஒரு முன்னோடி விவசாயியா இருந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியா.
ஆமாம்.
வணக்கம்யா.
என்னுடைய 15வது வருஷத்துலேயே எங்கள் அப்பா கூட வயல்களுக்கு போகிறது, அங்கே ஏர் பிடிக்கிறது, உழுது, அந்த வேலையெல்லாம் என் 15 வயசுலேயே நான் செய்திருக்கேன். படிக்கச்சில நான் 10வது படிக்கச்சில விவசாயத்துக்காண்டி வயல்களுக்கும் போவேன். அதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கொஞ்சம் போவேன். ஆனால் கூடுதல் போகிறது வந்து 10 வயசுல தான் நான் போனது. அதுலேருந்து விவசாயத்தை நான் படிச்சுக்கிட்டேன். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப உதவியாக நான் செய்வேன். அதனால அவருக்கு என்னென்ன தேவைன்னுமோ அவ்வளவும் நான் செய்வேன். வயலுக்கு மாடு பற்றிட்டு போகிறது, அதே போல் வேலைக்காரனெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து அந்த ஏர் கட்டுறது, அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் செய்வேன். அப்படி விவசாயம் செய்துக்கிட்டு இருந்தோம். அப்படி எங்களுக்கு அந்த சமயத்தில் ஒரு 20 ஏக்கருக்கு மேலே நாங்கள் பயிர் வச்சுருந்தோம். 5 கருமத்து மாட்டு ஏறு, 5 பசு மாட்டு காளை ஏறு, கிராம மாட்டு ஏறு ஒரு 5 ஏறு, அதுபோல் காளை மாடு 2 ஏறு, 4 காளை, அப்புறம் வண்டி காளை 2, அப்படி மொத்தம் ஏறு எங்களுக்கு 10 ஏறு உண்டு. 10 ஏறு வச்சு உழுவோம். சித்திரை மாதம் பொடி விதைப்பு நடக்கும். அப்போ 10 ஏறு ராவு பகல் மாட்டு உழுது, பகல் பெய்தா பருவம் போயிடும். இதுக்கு வந்து ராத்திரியே நாங்கள் உழுவோம். உழுது பக்குவம் பண்ணி விதைச்சி, அது போல் பகலை பூரா மழை அடிக்குது, இல்லாட்ட காஞ்சி போகும். பெரிய மாடுகள் காளை மாடுகள் விட்டு நல்ல மழை அடித்து நிறச்சி அப்படி விவசாயம் செய்வோம். அப்போ தண்ணி தட்டுப்பாடெலாம் இருக்குமானா, தண்ணியை நான் வந்து இன்ஜினியர்களாக எனக்கு தெரியும். நான் போய் இன்ஜினியர்கிட்ட பழகிட்டேன். போய் இன்ஜினியர்கிட்ட கேட்டு தண்ணியெலாம் கொண்டாந்து குளங்களை பெருக்குவேன். அப்படி விவசாயத்தில் தண்ணியை தட்டுப்பாடு அதெல்லாம் கவனிக்க வேண்டி ஒரு சங்கம் இருந்தால் கொள்ளலாம்னு சொல்லி ஒரு விவசாய சங்கம் அப்போ ஆரம்பித்தேன். 20-22 வயசுலேயே நான் ஒரு சங்கத்தை ஆரம்பித்து அது நல்ல முறையில் வளர்ந்து, அந்த விவசாய சங்கத்தினால PW ஆஃபீஸர்கிட்ட எல்லாம் கேட்டு தண்ணி தட்டுப்பாடு இல்லாமல் பேச்சுப்பாடுலேருந்து வரக்கூடிய தண்ணியை முக்கூடல் எஸ்கேப்புன்னு ஒரு எஸ்கேப் இருக்குது மாத்தரில், அதில் திறந்து எல்லா குளங்களையும் பெருக்கி, அது எங்கள் சுற்று வட்டார ஊரில் உள்ள திருச்சிரோப்பு, விளாங்காடு, ஈசாந்தமங்கலம், நாவல்காடு, இறச்சிக்குளம் இவ்வளவு உங்களையெல்லாம் சங்கத்தில் சேர்த்து ஒரு பெரிய சங்கமாக வச்சு அந்த சங்கம் நல்ல முறையில் செயல்பட்டு, அது பிறகு இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் களவு தேங்காய் களவு போச்சு. அதை சேர்த்து வந்து ஒரு பாதுகாப்பு சங்கம்னு சொல்லி ஒரு சங்கம் அமைச்சு அதில் ஒரு 9 காவலாளியை போட்டு ராவு போல பாதுகாத்து தென்னம்பிள்ளையில் வந்து தேங்காய் விழுது, மடல் விழுது, அதெல்லாம் விவசாயிகளுக்கு கிடைக்காப்புல அடுத்த ஆள் கொண்டு போகாத முறையில் பாதுகாப்பு பண்ணி அந்த மாதிரிலாம் செய்து, அப்படி அந்த தென்னந்தோப்பெல்லாம் பார்த்ததுனால எல்லா விவசாயிகளுக்கும் அது ரொம்ப நன்மையாக இருந்தது. அது பல பயிர்கள், அதாவது நான் வந்து நெல் பயிரே ஒரு 20 ஏக்கர் போட்டிருந்தேன். தென்னம்பிள்ளை ஒரு 2-2.5 ஏக்கர் தென்னம்பிள்ளை, அது போக ஒரு முக்கடர் பக்கத்தில் ஒரு 4 ஏக்கர் போட்டிருக்கோம். அதில் வந்து நெல்லி, நார்த்தங்காய், எலுமிச்சி, மாவு வச்சு இப்போ நல்ல முறையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நாங்கள் பஞ்சகாவியம் அதெல்லாம் போடுவோம். அமினோ அதுவும் தயார் பண்ணி அதை கொடுப்போம். அப்போ அது நல்லா காய்க்கும். பின்ன மாடு எங்களுக்கு கூட இருக்கிறனால அந்த மாட்டோட சாணம் நிறைய சாணம் கிடைக்கும். அந்த சாணாங்கியும் இந்த தென்னம்பிள்ளை மூட்டிலையும் வைப்போம். அதே போல் அந்த மாவு எலுமிச்சி இதுகளுக்கெல்லாம் மூட்டில் வச்சு சாணங்க நல்லா மக்க வச்சு அதுகளுக்கு மூட்டில் வந்து கொடுப்போம். அதே போல் வயலுக்கும் அந்த சாணங்கெல்லாம் கொடுப்போம். தென்னம்பிள்ளைக்கும் ஒரு 6 அடியில் சுற்றி குண்டெடுத்து அதில் சாணாங்கி மக்கின சாணாங்கி இது பண்ணுவோம். அப்புறம் பஞ்சகாவியம் தயார் பண்ணி அதையும் மூட்டையிலெல்லாம் ஊற்றுவோம். அமிலமும் தயார் பண்ணி அதையும் இது பண்ணுவோம். அதுகளெல்லாம் தயார் பண்ணி அந்த மூட்டையெல்லாம் ஊற்றினா நோய் வராது. நான் வந்து பூச்சி மருந்து அடிக்க மாட்டேன். பூச்சி மருந்து அடிச்சாச்சுன்னா அந்த நோயெல்லாம் மாறுறதுல இல்லை, அந்த பூச்சி அதிகம் போகும். ஆனால் அதில் ஒரு பலன் இல்லை. அதனால பின்ன கூடுதலாக தண்ணியை சேர்த்து மூட்டையும் விட்டு கொடுப்பேன்.
சரியா, இந்த பஞ்சகாவியம் எப்படி தயார் பண்ணுவீங்க?
பஞ்சகாவியம் வந்து 5 லிட்டர் பால், 2 லிட்டரு தயிர், அரை லிட்டரு நெய், சாணம் ஒரு 2 கிலோ உழைச்சி போட்டு ஒரு 10 லிட்டர் தண்ணி விட்டு நல்ல வலது பக்கம் இடது பக்கமாக அப்படி கலக்கும். நல்ல கலக்கு தான் இருக்குது. அது 10 லிட்டர் தண்ணி விட்டு கலக்கி அதை செடிக்கு தெளிச்சா போதும். செடியெல்லாம் தெளித்து விட்டு தென்னம்பிள்ளையெல்லாம் தெளிச்சா நோய் மாறிடும். அது ரொம்ப இதாக இருக்கும். அதே போல் மீனாமிலம், அது வந்து மீன் வந்து ஒரு 5 கிலோ மீன் போட்டாலும் சர்க்கரை ஒரு 5 கிலோ, 2.5 கிலோ பழம், நல்ல பழுத்த பழம், இதுகளையும் கசி போட்டு நல்லா வச்சு அதையும் தண்ணி விட்டு நல்லா கலக்கி எடுத்து அது மீனாமிலம் அதையும் அடிச்சாச்சுன்னா நோயெல்லாம் வராது. அதனால நமக்கு ரசாயன உரம் போட வேண்டிய அவசியமே இல்லை. ரசாயன உரமோ ரசாயன மருந்துகளோ அடித்தா நோய் வரும் மனுஷனுக்கு. மனுஷனுக்கு நோய் வராமல் இருக்குமானா இந்த ரசாயன உரங்கள் போடக்கூடாது, அதே ரசாயன மருந்துகளும் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி நமக்கு இயற்கையான மருந்துகளையும் நம்ம அடித்து இயற்கையான உரங்களும் கொடுத்தோம்னா தானியங்களை சாப்பிடக்கூடிய ஆளுகளுக்கு நல்ல பலம் இருக்கும், நோயே வராது மனுஷனுக்கு. அதனால தான் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது. அப்படியே போட இருந்தாலும் லேசாக வேணா இது போட்டுக்கலாமா, மற்றபடி கூடுதல் போடவே கூடாது. போட்டால் அது பயிரில் உள்ள விளையக்கூடிய விளைச்சலெல்லாம் பாய்சன் ஆகிடும். அதே போல் வாழையும் வச்சு அதை நல்ல முறையில் பராமரித்தேன். ஒரு 2.5 ஏக்கர் வாழை தண்ணி வடிகாலெலாம் வச்சு அதுக்கு நல்ல மருந்தெல்லாம் வச்சு நல்ல முறையில் வச்சு அதை வாழை கொலையெல்லாம் நல்ல கொலையெல்லாம் வந்து அதெல்லாம் வெளியே கொடுப்பேன். அதே போல் இந்த விளையிற தோட்டத்தில் நெல்லி, பெங்களூர்லேருந்து நெல்லி கொண்டு வந்தான். அந்த சமயத்தில் 15 ரூபா 20 ரூபான்னு சொன்ன பழம் 60 ரூபா ஆயிடுச்சு. அதுலேயே நான் ஒரு 1000 கன்று போல வாங்கி எங்கள் கடல் பக்கத்தில் எங்களுக்கு தோட்டம் இருக்குது, 1000 ஒன்று நட்டு அதை எலுமிச்சை ஒரு செக்ஷன் ஆக்குனேன். எலுமிச்சைங்க வந்து அதில் உள்ள வித்து எடுத்து அது ஒரு நாற்று பாவி எலுமிச்சை நட்டு, அதே போல் நார்த்தங்காயும் வித்து எடுத்து அதை கன்று பாவி அதையும் ஒரு இடத்துல இப்படி செக்ஷன் செக்ஷனாட்டு அந்த தோட்டம் 4 ஏக்கரையும் பங்கு வச்சு எல்லாம் அழகாக ஆக்கி இப்போ நல்லா பலன் தந்துக்கிட்டு இருக்கு. அது நெல்லியெல்லாம் நல்லா காய்க்கும். இந்த பஞ்சகாவியம் கொடுக்கறதுனால தான் அதெல்லாம் நல்லா காய்க்கும். அதே போல் மூட்டில் நாங்கள் 6 மாதத்துக்கு ஒருக்க 3 மாதத்துக்கு ஒருக்க 30 மாடு இருக்கிறதுனால அதில் சாணாங்கி மக்க வச்சு வண்டியில் கொண்டு தோட்டத்தை போட்டு அடித்து அது போடுவோம். அதே போல் இந்த ஆற்றுல குளத்துல உள்ள வண்டல் மண்ணையும் எடுத்து அடித்து அதுகளையும் கொண்டு தோட்டத்தில் போடுவோம். இந்த வண்டல் மண் மணல், சாணாங்கி எல்லாம் சேர்ந்து தென்னம்பிள்ளை கொடுக்கறதா ரொம்ப அழகாக இருக்கும். தென்னம்பிள்ளைக்கு முக்கியமாக உள்ளது இந்த சாணாங்கி உரம் தான் மெயினானது. அந்த மாதிரி நல்ல லாபம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். விவசாயத்தில் நான் மற்ற ஆளுகளை போல இல்லை, நான் நல்ல முறையில் பயிர் செய்து அதே போல் எல்லா விவசாயிகளுக்கும் இந்தந்த மாதிரி செய்யுங்க, எங்கள் ஏரியாவிலே நல்ல முறையில் விவசாயத்தை எங்களுக்கு பலன் கிடச்சி அது நினைக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ நெல் பயிரை கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் வாழை கூடுதலாக போட்டிருக்கேன். மற்றபடி தோட்ட பயிர்களையும் கொஞ்சம் கூடுதலாக கவனிக்கேன். இந்த மாதிரி ஆள்களை வச்சு செய்து இப்போவும் நான் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
வாழையில என்னென்ன ரகம் போட்டிருக்கீங்க?
வாழையில ஏற்ற வாழை தான் போடுவேன். ஏற்றம் நட்டு அதை முறையாட்டு நல்ல கேணியில் நட்டு தண்ணி கிட்ட முறையில் போட்டு தண்ணியை பாய்ச்சி அது காயாத முறையில் தண்ணியை பாய்ச்சி அதை வாழையெல்லாம் நல்லா பரிமாறிச்சுட்டு இருக்கோம். அதே போல் தென்னம்பிள்ளையும் 2.5 ஏக்கர் தென்னம்பிள்ளை அதுகளுக்கும் ஒரே வச்சு தென்னம்பிள்ளையும் பார்க்க. அதே போல் தோட்டத்தில் 4 ஏக்கரில் மாவு, நார்த்தங்காய், அதனால விவசாயத்தை நல்ல முறையில் செய்து நானும் நல்ல முறையில் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ நீங்க சொல்ற மாதிரி எந்தவித பூச்சிக்கொல்லி மருந்துகளும் அடிக்கிறது இல்லை.
ஆமாம்,
இயற்கையான முறைகளில் எப்படியெல்லாம் செய்ய முடியுமோ இயன்றவரை அதை செஞ்சு தன்னிறைவு பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்
இந்த மாதிரிப்பட்ட அனுபவங்களை மற்ற விவசாயிகள்கிட்ட எடுத்து கூறி யாராவது அதை பின்பற்றி உங்களை மாதிரியான தோட்ட பராமரிப்புலையோ இந்த மாதிரி சாகுபடி பண்ணின அனுபவம்.
ஆமாம். அப்படியே அவங்க சொல்லி அவங்க சரியாக செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவள் செய்யாட்டாலுமே இப்படி இப்படி செய்யுங்க, செய்யனால என்ன இவ்வளோ லாபம் கிடைக்கி என்ன சொல்லுவேன். அதே போல் அவங்களும் ஃபாலோ பண்ணி அப்படி செய்வோம். அதனால சங்கத்தில் தலைவர் என்ன வச்சு தலைவர் என்ன சொன்னாலும் கேட்பான்னு உள்ள முறையில் அந்த ஒரு நம்பிக்கையில் வச்சு அந்த சங்கத்தை நல்ல முறையில் செயல்படுத்த அப்படி இருக்கேன்.
சரி, இப்போ நீங்கள் பல விதமான சாகுபடிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல விருதுகள் கூட கிடைச்சிருக்கு உங்களுடைய சேவையை பாராட்டி. இந்த அடிப்படையில் இப்போ நிறைய விவசாயிகள் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முன்னோடி விவசாயியா, இயற்கை ஆர்வலரா என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி இயற்கையில் பயிர் செய்தால் அவங்களுக்கு நல்ல முறையில் நோய் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி விவசாயம் செய்தால் தானியங்கள் நல்ல முறையில் இருக்கும். அது வந்து விஷம் ஆகாது. மற்றபடி ரசாயன உரம் மட்டும் அந்த தானியம் விஷம் ஆகிடும். அந்த அரிசியெல்லாம் சாப்பிட்டாச்சுன்னா அது பாய்சனை சாப்பிடப்படுறதா இருக்கும். ரசாயன உரமும் மருந்தெல்லாம் அடிச்சா. ஆனால் இயற்கை உரமும் போட்டு இயற்கை களைக்கொல்லி அதெல்லாம் போட்டாச்சுன்னா நமக்கு அது நஞ்சே வராது, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். தென்னம்பிள்ளையிலாம் அந்த பூச்சிகள் வந்தாச்சுன்னா தண்ணி அதில் வேப்பெண்ணெய் கலந்து பவர் ஸ்ப்ரே வச்சுருக்கேன். பவர் ஸ்ப்ரே பம்பு பண்ணிவிட்டு அந்த தென்னம்பிள்ளைலாம் அடித்து கொடுத்தா அந்த ஈச்செல்லாம் மாறிடும். அந்த தென்னம்பிள்ளையில முக்கியமாக ஒரு ஈச்சி வரும், வெள்ளை ஈச்சி, அதெல்லாம் மாற்றணுமானா தண்ணி அடிச்சாச்சுன்னா மாற்றிடும். அதில் வேப்பெண்ணெய் கலந்தால் ரொம்ப பவராக இருக்கும். அந்த மாதிரி செய்வேன்.
சரியா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தென்னையில் வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை பூச்சி, அப்புறமா கேரளா வாடல் நோய், தேங்காயில் வந்து ரொம்ப சிறுத்து அது வந்து கருப்பு நிறத்தில் சில நீங்கள் சொல்கிறீங்க நடைமுறையில் இப்போ பெரிய மரமாக இருக்கும், தண்ணியெல்லாம் எப்படி அடிக்கிறது?
வெள்ளை பூச்சி. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் மாறிடும். அது பவர் ஸ்ப்ரே இருக்குது. பவர் ஸ்ப்ரே வச்சு அதில் பம்பு விட்டு அந்த எண்ணெயை விட்டு அடிச்சாலும் பவர் ஸ்ப்ரே 25-30 அடி வரை ஸ்ப்ரே வருஷம் வரை அடிக்கும். பெரிய பவர் ஸ்ப்ரே இப்போவும் இருக்கு. அதே போல் மோட்ரு வச்சுருக்கேன். தண்ணி சாதா தண்ணி தட்டுப்பாடு இருக்கிறது பக்கத்து ஆறு இருக்குது. மோட்ரு அடித்து எல்லாம் எடுத்தாலும் தென்னம்பிள்ளைக்கெல்லாம் தண்ணி அடித்து கொடுப்பேன். மோட்ரு வச்சுருக்கேன், பவர் ஸ்ப்ரே வச்சுருக்கேன்.
சாதா கை பம்பு வச்சுருக்கேன், எல்லாமே வச்சுருக்கேன். எல்லா பம்பு வச்சு எல்லாம் பண்ணிருக்கேன். எனக்கு எந்த காரியமும் நல்ல செய்யணும் உள்ள முறையில் தான் செய்யுது. நஞ்சில்லா விவசாயம் செய்யணும்னு சொல்லி எல்லா விவசாயத்தையும் சொல்லி அதைத்தான் இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்களும் அதை ஃபாலோ பண்ணி செய்துட்டு இருக்காங்க. எங்கள் இடத்துல உள்ள தானியங்களெல்லாம் அதிகம் விஷம் வராது. நல்ல இயற்கையிலே நாங்கள் பயிர் செய்யோம். என்னை சேர்ந்த ஆளுகள்லாம் இயற்கையெல்லாம் பயிர் செய்துட்டு இருக்காங்க.
சரிங்க. அதாவது இதுவரைக்கும் உங்களுடைய அனுபவங்கள், அதாவது பல பயிர் சாகுபடியில எப்படி எப்படி சாகுபடி பண்றீங்க, என்னென்ன பயிர்கள்லாம் போடுறீங்க, அதை எப்படி செய்றீங்க, அதை முறைப்படுத்தி மற்ற விவசாயிகளுக்கு அதை தெரியப்படுத்தி முன்னோடி விவசாயியா இருந்துட்டு இருக்கீங்க. இது மட்டும் இல்லாம பல விவசாயிகளுக்கு என்னென்ன விஷயங்களை செஞ்சா எப்படி வெற்றி அடையலாம், என்னென்ன செஞ்சா ஒரு வெற்றி மற்றும் அது மட்டும் இல்லாம ஒரு பொருளாதார ரீதியில மேம்படுத்துறது, வேதியியல் பூச்சி உரங்களை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இயற்கையான முறையில பூச்சிகளை விரட்டுறதுக்கான பல விதமான நுட்பங்களும் எல்லாம் கையாளுறீங்க. அதன் மூலம் கிடைக்கக்கூடிய உணவை சாப்பிட்றதுனால ஆரோக்கியமான உடல்நிலையை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியும் உங்களுடைய அனுபவங்களெல்லாம் நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக அழகா பொறுமையா பகிர்ந்துகிட்டமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. ஆல் இந்தியா ரேடியோ என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் கேட்ட பொதுமக்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இதுவரை 60 ஆண்டுகால பலபயிர் வேளாண்மை அனுபவம் திட்டுவிளை A. பத்மநாபன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ். சிவகுமார்.